கற்பூரவள்ளி இதோட மெயின் பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஸ்கின்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய anti bacterial and anti fungal இந்த விஷயத்துலேருந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த பிளான்ட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் கொலாஜின் ப்ரொடெக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுது. நம்மளோட ஸ்கின்னை நல்லா லைட்டன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பிம்பிள், ஆக்னி, மார்க்ஸ் இந்த மாதிரி விஷயத்துக்குமே நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி தோலில் வந்து இந்த புண்ணு, ரொம்ப நாள் ஆறாத புண்ணு அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதையுமே சூப்பராக ரெடியூஸ் பண்ணி திரும்ப வரவிடாமல் பார்த்துக்குது. இச்சிங் இந்த மாதிரி விஷயங்கள். குப்பைமேனி எவ்வளோ பெனிஃபிட் கொடுக்குமோ அதை விட டபுள் மடங்கு இந்த பிளான்ட் வந்து அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இது ஹெல்த் வைஸும் சரி, ஸ்கின்னுக்கும் சரி. எஸ், நம்ம இன்றைக்கி கற்பூரவள்ளி சோப்ஸ் தான் மேக் பண்ண போகிறோம். நான் வந்துட்டு கற்பூரவள்ளியை எடுத்து நல்லா கழுவி இந்த மாதிரி கையாலேயே உடச்சி அதுக்கப்புறம் வந்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஜூஸஸ் மட்டும் ஃப்ரெஷ் ஜூஸஸ், திக்கான ஜூஸஸ் வந்து எடுத்திருக்கேன். அதோட கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருந்தது. அண்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அண்ட் இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா full and full cold process மெத்தடில் தான் பண்ணுறேன். சோப் மேக்கிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆயில்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்துட்டு சாஃப்ட் ஆயில், ஹார்ட் ஆயில் இந்த மாதிரி ஆயில்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜூஸஸ் எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு எனக்கு வாட்டர் கண்டென்ட் எவ்வளோ தேவையோ அந்த தண்ணியில் பாதி பாதியாக பிரிச்சுக்கிறேன். ஒரு பேட்ச் ஆஃப் வாட்டர், அதாவது இந்த ஹேர்பல் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதாவது கற்பூரவள்ளி ஜூஸில் லை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் மீதியை அப்படியே ஆயிலில் ஊற்றி நான் பிளெண்ட் பண்ணிக்க போகிறேன். இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த கற்பூரவள்ளியோட பெனிஃபிட் வந்துட்டு நல்லா கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு லையில், அதாவது காஸ்டிக் சோடா வந்துட்டு லை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு காஸ்டிக் சோடாவில் நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இதோட தன்மை வந்துட்டு கொஞ்சம் குறையும். ஸோ அதனால் எப்படியும் வாட்டர் கண்டென்ட்டும் நம்மளுக்கு தேவை. ஸோ அதனால் அதில் வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதி அளவு பார்த்திங்க அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி ஜூஸஸை ஆயிலில் போட்டு பிளெண்ட் நல்லா பிளெண்ட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா லை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். எனக்கு என்னமோ வந்துட்டு இந்த கற்பூரவள்ளி வந்துட்டு லை ப்ரிப்பேர் பண்ணும்போது மட்டும் அதோட கலரும் சேஞ்ச் ஆகலை, நல்லா டைல்யூட்டும் ஆச்சு. என்னன்னு தெரில. ஒரு வேளை இது எஃபெக்டிவான பிளான்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குப்பைமேனி மற்ற பிளான்ட்ஸ்லலாம் வந்துட்டு நம்ம இப்போ மஞ்சிஸ்தா, கேரட்ஸ் இந்த மாதிரி சில பீட்ரூட்ஸ் இந்த மாதிரி இதிலலாம் பண்ணுறோம் அப்படின்னா அதோட தன்மை வந்துட்டு இழக்கும் இல்லையா, அதாவது கலர் ஃபேட் ஆகும். பட் இதில் அந்த மாதிரி ஆகலை, கலர் அப்படியே இருந்தது. உங்களுக்குமே பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நான் கூட எதிர்பார்க்கல, ஏன்னா ஃபஸ்ட் டைம் எனக்குமே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியும் அந்த ஆயிலையும் மட்டும்தான் பிளெண்ட் பண்ணுறேன். நீங்களே பாருங்கள், சூப்பராக பிளெண்ட் ஆயிரும். நிறைய பேர் அது எப்படி வாட்டர் வந்து எப்படி பிளெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஏன் ஆகாது? நீங்கள் வந்துட்டு எலக்ட்ரிக் பிளெண்டர் இல்லாமல் நார்மல் ஹேண்ட் பிளெண்டர் வச்சு பிளெண்ட் பண்ணாலுமே நல்லா அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா பிளெண்ட் ஆகிரும். எலக்ட்ரிக் பிளெண்டர் போடுறீங்க அப்படின்னா இன்னும் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு பிளெண்ட் ஆயிரும். எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதோட தன்மை போகாமல் இருக்கிறதுக்காக ஆயிலில் போட்டு நம்ம பிளெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட அடர்த்தன்மை வந்து அதிகமாயிரும். அதாவது ஆயில்ஸில் நம்ம இந்த வாட்டரை இன்ஃப்யூஸ் பண்ணும்போது லை ஊற்றி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது சாப்பானிஃபிகேஷன் நடக்கிறப்போ ஒரு ரியாக்ஷன் நடக்கும். அந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்கும்போது இதோட தன்மை இழக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக இருக்கக்கூடிய ஹேர்பல் வாட்டரை நிறைய அளவு இருக்கக்கூடிய ஆயில்ஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் எப்படி நம்ம ஒரு சின்ன குழந்தைய பாதுகாக்கிறதுக்கு ஒரு கும்பலாக உட்காந்து பாதுகாப்போம்ல, அந்த மாதிரி இந்த ஹேர்பலில் பாதுகாக்கிறதுக்காக அந்த ஆயிலில் போட்டு பிளெண்ட் பண்ணும்போது அதோட தன்மை கொஞ்சம் கம்மியாகாமல் இருக்கும். ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் நான் எப்பயுமே இந்த மெத்தடில் தான் வந்து சோப் பண்ணுவேன். ஸோ நம்மக்கிட்ட கிளாஸ் கற்றுருக்கிறவங்களுக்கு இது இன்னும் ஈஸியாக புரியும். நீங்களும் வந்துட்டு சோப்ஸ் வந்து கற்றுக்கணும் கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக நம்மக்கிட்ட சோப் மேக்கிங் ஒர்க் ஷாப் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மோல்டில் ஊற்றாமல் ஊற்றிட்டு நம்ம அன்மோல்ட் பண்ணும்போது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்ட்டு கேட்குறீங்க. இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு தனித்தனி ஃபார்முலாலாம் இல்லை. நம்ம கால்குலேஷன், ஆயில் சூஸ் பண்ணுறது, பிளெண்ட் பண்ணுறது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம்னா சூப்பராக ஊற்றி அன்மோல்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு எனக்கு மொத்தம் ஒரு 3 to 4 kg வரைக்கும் கிடச்சிது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய குவான்டிட்டியில் செய்கிறதுனால நிறைய பிளெண்ட் பண்ணிட்டேன்னு வைங்களேன். நான் போர் பண்ணும்போது எனக்கு கட்டி ஆயிரும், ஊற்றுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், நம்மளுக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அதனால் ரொம்ப பிளெண்ட் பண்ணாமல் லை சொல்யூஷனை 2 பேட்சாக வந்துட்டு இதில் போர் பண்ண போகிறேன். ஸோ போர் பண்ணிட்டேன். பண்ணி நான் வந்துட்டு ஜஸ்ட்டு மிக்ஸ் மட்டும் பண்ணி லைட்டாக அந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் ட்ரேஸ் வந்த உடனே நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு போர் பண்ண போகிறேன். இன்னொரு ஒரு திங், எதுக்கு தெரியுமா வந்துட்டு லை சொல்யூஷனை ஒட்டுக்கா ஆட் பண்ணக்கூடாது, ஹீட்டோடு ஆட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். நம்ம ஒட்டுக்கா ஆட் பண்ணோன்னா அங்கே ஒரு ரியாக்ஷன் நடக்கும், டக்குன்னு திக்காகிற மாதிரி இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், ஓகே திக்காயிருச்சு போல் அப்படின்ட்டு நினச்சிட்டு நம்ம வந்துட்டு போர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போதும் நம்ம ஊற்றணும் அப்படின்னா டக்குன்னு திக்காகிற மாதிரி இருக்கும், திக்காயிருச்சே நம்ம போர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது போர் பண்ணும்போது ஈஸியாக தான் இருக்கும், நல்லா வந்துட்டு திக்காயிருச்சு அப்படின்ட்டு ஊற்றுவோம். ஆனால் ஒரு 2 நிமிஷத்துலேயோ 5 நிமிஷத்துலேயோ பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் தனியாக அந்த மாதிரி பிரிய ஆரம்பிக்கும். கீழே கொஞ்சம் ஹார்டனிங்காக இருக்கும், மேலே ஆயிலாக இருக்கும். நம்ம தொட்டோன்னா அமுங்கும், அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா மேலே ஹார்டாக இருக்கும், கீழே வந்து எண்ணெயாக இருக்கும், எண்ணெய் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ இதுக்கு இது வந்துட்டு one of the main reason. And இன்னொரு ரீசன் வந்துட்டு எசென்ஷியல் ஆயில் ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக சேர்த்துருந்தாலும் அந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கால்குலேஷனில் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அந்த மாதிரி ஆகும். ஸோ அதனால் பாருங்கள், பேட்டர் வந்து நல்லா திக்காகிற வரைக்கும் பிளெண்ட் பண்ணாமல் ஓரளவு லிக்யூடாக இருக்கும்போதே நான் வந்துட்டு மோல்டில் போர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்துட்டு 100 கிராம் மோல்டு. ஸோ அதில் வந்துட்டு போர் பண்ணிட்டேன். இதில் நான் வேறு எந்த இதுவுமே வந்துட்டு இன்ஃப்யூஸ் பண்ணல, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கற்பூரவள்ளி ஜூஸஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சோப்ஸில் வந்துட்டு நான் ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணுறேன், அது நிற்கவே மாட்டேங்குது அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணாமல் எந்த ப்ராடக்டாவது மேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு இது பண்ணணும்னா தனித்தனியாகவே வந்துட்டு அந்த கிரேட்ஸ் வந்து இருக்கும். அதாவது காஸ்மெட்டிக்ஸ், அதாவது இந்த க்ரீம் ஜெல் மேக் பண்ணுறதுக்கு அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கும். கேண்டில்ஸ்க்கு வந்துட்டு ஃப்ராக்ரன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சோப்ஸுக்கு வந்துட்டு அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து இதுவாக இருக்கும். ஏன்னா இப்போ கேண்டில்ஸ்லாம் நல்லா ஹீட் பண்ணி பண்ணும்போது ஃப்ராக்ரன்ஸ் போட்டோன்னா அது எவாப்ரேட் ஆகிடக்கூடாதுன்னு அது கொஞ்சம் அதோட அந்த காட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தன்மை வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி க்ரீம்ஸ் அதிலலாம் பண்ணுறப்போ அதோட ஃப்ராக்ரன்ஸ் மைல்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சோப்புக்கு கொஞ்சம் அந்த கேண்டிலுக்கும் க்ரீமுக்கும் சென்டரில் இருக்கிற ஒரு கிரேடு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. சோப்ஸுக்கு நீங்கள் க்ரீம்ஸ் மேக் பண்ணுற ஃப்ராக்ரன்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் கேண்டில்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்துட்டு செட் ஆகாது, இரிட்டேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுக்கப்புறமா வந்துட்டு இதெல்லாம் நல்லா போர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 to 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் அன்மோல்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்துட்டு என்னோடய சோப்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ ரீசெண்டாக சரி முன்னாடியிலேருந்தும் சரி ஸோ அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன பர்பஸ்க்காக சோப்பு வாங்குகிறோமோ அதோட பெனிஃபிட் கொடுக்குது. அட் the same time எரிச்சல் அதிகமாக இல்லை. இப்போ நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சோப்ஸ் வந்து கண்ணில் படும்போது அவ்வளோ எரியும், கண்ணை சுற்றியுமே எரியும். அந்த மாதிரியுமே சிலர் வந்து வெளியே சோப்ஸ் வாங்கியிருந்தேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. என்னோடய சோப்ஸ் வாங்கி யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி எரியலை, கண்ணுக்குள்ளே பட்டால் கூட அந்தளவு எரியலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இது இப்போ சொல்லலை, ஸ்டார்டிங்கில் இருந்தே வந்துட்டு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்கீங்க. ஸோ நானுமே வந்துட்டு அதை விசிபிளாக நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் அது நான் பண்ணுற கால்குலேஷனால் அப்படியா இல்லை வந்துட்டு அது எப்படின்ட்டு என்னாலேயே ஐடென்டிஃபை பண்ண முடியலை. பட் அந்த மாதிரி கண் அதிகமாக எரிச்சல் இல்லை. ஸோ மேபி மற்றவங்க என்ன இதில் மெஷர்மெண்ட்டில் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியலை. ஏன்னா இது எல்லாமே என்னோடய ஓன் ஃபார்முலா இல்லையா? ஸோ அதனால் அது மட்டும் எனக்கு தெரியலை. பட் எனிவே சந்தோஷமான ஒரு விஷயம் தானே. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு மீதி இருந்ததை நான் இந்த மாதிரி குட்டி மோல்டில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஆக்சுவலி இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர், ஃபாத்திமான்னு ஒரு சிஸ்டர், அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு அந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கூட அதே சோப்ஸில் மேலாப்பில் அப்படியே ஊற்றி வச்சுருவேன். இந்த டைம் வந்து இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்கு அந்த ஃபுல் பெரிய சோப்பை வந்து அன்மோல்ட் பண்ணுறதை விட இந்த குட்டி சோப் வந்து எப்போ காயும், அந்த குட்டி சோப்பை எப்போ அன்மோல்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணிக்கிட்டே இருந்தது. ஒரு புதுசாக ஒன்று நம்ம வந்து பண்ணும்போது நிறைய எக்ஸைட்மெண்ட் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி என்கிட்ட டவுட் கேட்டவங்க கிட்ட இருந்தும் நான் நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். அதில் ஒரு விஷயந்தான் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஸோ எனிவே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த சோப் மேக்கிங் வீடியோவில் நான் ரெண்டு முக்கியமான விஷயங்களும் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு புரிஞ்சதுனாலும் புரிஞ்சதுன்னு சொல்லுங்கள். இல்லை மற்றவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணுன்னாலும் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட cold process soap making workshop வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அண்ட் இப்போ வந்துட்டு ஆஃபரில் ஃபீஸ்க்கு வந்து கம்மி பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு நீடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் சொல்கிறது வந்துட்டு எவ்வளவோ இன்ஸ்டிடியூட் இருக்குது, ஈஸியாக வந்துட்டு நம்ம அங்கே போட்டு பார்த்துடலாம், இங்கே போட்டு பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி இல்லை. ஒரு மென்டார்கிட்ட கற்றுக்கிறதுக்கும் ஈஸியாக வேறு யார்கிட்டயாவது கற்றுக்கிறதுக்கும் இல்லை வேறு எங்கேயாவது சும்மா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து நாங்கள் கற்றுக்கிறத மட்டும் சொல்லாமல் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், நாங்கள் பண்ண எரர்ஸ், நாங்கள் பண்ண மிஸ்டேக்ஸ், எங்களோட இந்த பிஸ்னஸ், அதாவது இந்த சோப்ஸ் வந்து சக்ஸஸாக வர்றதுக்கு என்னென்ன நாங்கள் கற்றுக்கிட்டோம் அப்படின்றதும் நீங்கள் நியூ ஸ்டார்டப்பாக இருக்கிறவங்களுக்கு சொல்லும்போது அந்த எரர்ஸ் நீங்கள் பண்ண மாட்டீங்க. அது உங்களோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிளாஸை பொறுத்த வரைக்கும் தியரிட்டிக்கல் எடுத்தோம், பிடிஎஃப் சென்ட் பண்ணோம், புக்கு கொடுத்தோம் அப்படின்றத விட எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப முக்கியமாக இருக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.